இந்த என்னுடைய கணவனார் ஃபீல்டை மாத்திட்டே இருக்கிறார் பாஸ்டர், என் பிள்ளை மாத்திட்டே இருக்கிறாங்க பாஸ்டர். ஆனா ஆண்டவர் பேசுறார், உன்னுல நிலையா நில்லு, உன்னுல நிலையா நில்லு, உன்னுல நிலையா நில்லு. சொல்லுங்க, நிலையாய் நிற்கக்கூடிய ஒரு கிருபை எனக்கு வேண்டும் ஆண்டவர், எனக்கு கேளுங்க. நிலையா நிற்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு தருவீராகப்பா. இயேசுவே, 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 இயேசுவே. வளரணும், நிக்கணும், ஓடணும், நடத்தணும். நீங்க நடத்தணும், நீங்க நடத்தணும், நீங்க நடத்தணும், நீங்க நடத்தணும். சங்கீதக்காரனாகிய தாவீது ஜெபம் பண்ணது மாதிரி ஜெபம் பண்ணுங்க. நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பிப்பீராகப்பா. நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். Thank you Jesus. ஒரு தாலந்தை வாங்கினவனோ அந்த தாலந்தை கொண்டு போய் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா, நீர் விதைக்காத இடத்திலே அறுக்கிறவராய் இருக்கிற கடினமுள்ள மனுஷன் என்று நான் அறிவேன். அதனால நான் பயந்து போய் அந்த தாலந்தை நான் புதைச்சு வச்சேன். அதை எடுத்து பத்திரமா தான் கொடுத்தான். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாத ஊழியக்காரனே, பொல்லாத ஊழியக்காரனே. அவனுடைய கையில இருக்கிறத பிடுங்கி இன்னொருத்தருடைய கையில கொடுத்துட்டு ஆண்டவர் அவனை வந்து அக்கினிக்குள்ள போட்டாராமா. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த மனுஷனுக்கு என்ன இல்லைன்னா, என் கையில கொடுத்திருக்கிற இந்த காரியத்தை ஆண்டவர் எனக்கு பிளஸ் பண்ணி தருவார் என்கிற ஒரு நிலைவரமான ஒரு காரியம் இல்லை. நான் வந்து இந்த உபவாச ஜெபத்தை நான் அப்படி காண்கிறேன். நிலைவரம் இல்லாத குடும்பத்தை நான் பார்க்கிறேன், நிலைவரம் இல்லாத தொழில்களை நான் பார்க்கிறேன், நிலைவரம் இல்லாத பர்சன்ஸ் நிறைய பேரை நான் பார்க்கிறேன். 45 வயசாச்சு, இன்னும் நிலைவரம் இல்லைல்ல. 50 வயசாக போகுது, இன்னும் நிலைவரம் இல்லைன்னா, இன்னும் உங்களுக்குன்னு ஒரு வழி இல்லைன்னா, இன்னும் உங்களுக்குள்ள ஒரு பாதை இல்லைன்னா, எப்படி எப்படி இன்னும் நிலைவரம் இல்லைன்னா? அது உங்க பிள்ளைகளுக்கும் அப்படிதான். உங்க பிள்ளைகளுடைய தலையின் மேல கை வச்சு ஜெபம் பண்ணும்போது என்ன ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா, என் பிள்ளைக்கு என்ன கொடுங்க அப்படின்னு சொன்னா, நிலைவரத்தை கொடுங்க ஆண்டவரே. எனக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா